Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் செவனில் இலக்கிய பகுதி பார்த்துட்ருக்கோம். யூனிட் செவன் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற எல்லா யூனிட்டுக்கும் ஒவ்வொரு தலைப்புக்குமே வீடியோ நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. பாடப்புத்தக குறிப்பு, அது சம்மந்தப்பட்ட கூடுதல் குறிப்புகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே அந்த இதில் வந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் தெளிவாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த தலைப்புக்கான அந்த மொத்த பிடிஎஃபையும் எதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணனோ அந்த பிடிஎஃப் வந்து அந்தந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃப்ரீயாக கொடுத்துருப்போம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஏன்னா நியூ சிலபஸ் இப்போ விட்டுருக்காங்க, அதுக்கு வந்து மெட்டீரியலே கிடையாது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக்கு வரைக்கும் அப்படின்னு இப்போ இவ்வளோ நாள் கண்ணை மூடிட்டு படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த வாட்டி செட் ஆகாது. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க இலக்கணத்தை பேஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுவுமே பாட புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நம்ம ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால நாங்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா, நீங்கள் இதை ஃபுல்லாக வரிசையாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படியே ஒரு ஃபைல் பண்ணீங்கன்னா அதுதான் தமிழ் மெட்டீரியல். அதனால அதோட எடுக்கிறதுக்கு விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வாட்டி வீடியோவை ஒரு தடவையாவது நீங்கள் பார்த்துட்டு தான் டவுன்லோட் பண்ணணும். இல்லைன்னா அது வெறும் பேப்பர் தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் நடத்தும் போது தான் சொல்லியிருப்பேன், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்னும் கூடுதலாக என்னென்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு எல்லாம். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து பிடிஎஃப் ரெடி வரும்போதே எல்லாமே ஆக வராது இல்லையா. அப்போ நான் நடத்தும் போது எனக்கு எக்ஸ்ட்ராவாக அது ரிலேட்டடாக எது எதெல்லாம் தெரியுமோ எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் வெறும் பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணி படிச்சீங்கன்னா just seventy to eighty percentage தான். எழுபது மார்க்கோ எண்பது மார்க்கோ தமிழில் எடுத்து யாராலையும் பாஸ் பண்ணவே முடியாது. அவுட் ஆஃப் வாங்குறதுக்கு தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் அபவ் நைன்டி ஃபைவாவது வாங்கினா மட்டும் தான் கட் ஆஃப் கிளியர் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எண்பது மார்க்குக்கு படிச்சுட்டு கடைசியில் நான் முப்பத்தஞ்சு தான் பாஸ் மார்க்குன்னா முப்பத்தி நாலு எடுத்தாலும் ஃபெயில் தான், முப்பது எடுத்தாலும் ஃபெயில் தான். நீங்கள் வந்து முப்பத்தி நாலு எடுத்து நான் ஃபெயில் ஆவேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால அந்த ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா எடுத்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. அந்த ரெண்டு மார்க் அந்த பத்து மார்க் தான் உங்களுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுக்க போகுது. அதனால வீடியோ பார்த்துட்டு படிங்க. ஏன்னா ஒரு சில நேரம் வீடியோ பிடிஎஃப்ல கரெக்ஷன் இருக்கலாம், ஏதாவது சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கலாம். அது தெரியாமல் நீங்கள் வந்து மிஸ்டேக்காகவே படிச்சுட்டு இருக்கலாம். இல்லை நான் அதில் இதை விட பிடிஎஃப்ல கொடுத்ததை விட அதிகமான பாயிண்ட்ஸ் எவ்வளவோ இதில் நான் எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருப்பேன். அதனால பிடிஎஃப்பை பார்த்துட்டு படிக்கிறவங்களால மட்டும்தான் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நான் வந்து வீடியோ பார்க்குறதுக்காக இதை சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எனக்கு என்ன ஒரு ஆதங்கம் அப்படின்னா, நம்ம சொல்கிற பாயிண்ட்ஸ் மொத்தமாக அவங்களுக்கு போய் சேரலையே எல்லாமே அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து பேச்சு வழக்கில் தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து போய் சேராமவே போயிடுது, சும்மா கண்ணை மூடிக்கிட்டு பிடிஎஃப்பை படிக்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் நான் சொல்கிறேன். அதனால வீடியோவை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதில் நான் சொல்லியிருக்க விஷயத்தை மட்டும் அங்கங்கே நோட் பண்ணிக்கோங்க. பத்துலேருந்து மினிமம் பத்து நிமிஷம், மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் தான் ஒவ்வொரு வீடியோவும் இருக்குது. சரி, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிறது யூனிட் செவனில் ஏலாதி அப்படிங்கிற தலைப்பு. அதுக்கு முன்னாடி இருக்கிற நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம் எல்லாமே முடிச்சிருக்கோம். சேனல்ல அவைலபிளா இருக்கு. நீங்க பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. இப்போ ஏலாதி, ஏலாதி அடிக்கடி நம்ம ஸ்கூல்ல படிச்ச கண்டென்ட் தான். ஆனா என்னன்னா அப்போதைக்கு மார்க்குக்காக படிச்சிருப்போம். இப்போ புரிஞ்சு படிக்க போறோம். பாருங்க, ஏலாதி எப்பயுமே ஒரு தலைப்புன்னு கொடுத்துட்டா அது திருக்குறளா இருந்தாலும் இலக்கியமா இருந்தாலும் அந்த தலைப்புக்கான அர்த்தம் தெரியணும். ஏன் அந்த பேர் வந்துச்சு? எவ்வளவோ பேர் இருக்குல்ல உலகத்துல, எத்தனையோ கோடிக்கணக்கான, ஏன் அந்த பேரை அந்த நூலுக்கு வச்சாங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியணும். அப்படிதான் திருக்குறளுக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் நான் விளக்கம் சொல்லிட்டு தான் உங்களுக்கு குறள் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இலக்கியம் ஒவ்வொன்றுக்குமே நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட மற்ற வீடியோஸையும் எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஜிகே, மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போ நூலின் பெயர் காரணம் பாருங்க. இந்நூலின் பெயர் ஏலத்தை முதலாக கொண்ட, ஏலத்தை அப்படின்னா ஏலம் விடுறாங்க இல்லையா, அது கிடையாது. ஏலக்காய் நம்ம சொல்றோம்ல ஏலம், அது முதலாக கொண்ட லவங்கம், சிறுநாகப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய ஆறு பொருட்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஏலாதி என்னும் மருந்து ஒன்றின் பெயரை அடியொற்றி ஏற்றப்பட்டது ஏற்பட்டது. அதாவது என்னன்னா, நம்ம இதுல இப்ப எப்படி திருவிழா சூரணம் அப்படின்னு சொல்றோம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூணும் சேர்ந்தது திருபலா சூரணம்னு சொல்லி இப்ப டேப்லெட்டா விற்கிது, பொடியா விற்கிறாங்க. அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அந்த வாதம், கபம், பித்தம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படி படிக்கிறோம். இது மாதிரி ஏலாதி அப்படிங்கிற ஒரு சூரணம் அந்த காலத்துல வந்து எப்பயுமே தயார் பண்ணுவாங்க. அது எதெல்லாம் சேர்க்கப்பட்டது அப்படின்னா, ஏலக்காய், ஏலம், லவங்கம், சிறுநாகப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த ஆறும் சேர்ந்ததுதான் ஏலாதி அப்படிங்கிற சூரணம். பாருங்க, சுக்கு, மிளகு, திப்பிலி ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். எதுல? திரிகடுகத்துல வரும். இந்த மூணு சேர்ந்து, மூணு மட்டும் சேர்ந்தா அது திரிகடுகம். அது கூட இன்னும் ஒரு மூணு சேர்ந்துச்சுன்னா அதுதான் வந்து ஏலாதி. நீங்க ஏலாதின்னு ஏழு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலாதினா ஏழு கிடையாது. ஏலம், ஏலத்தை அதாவது ஏலக்காயை ஆதியாக கொண்டு ஆரம்பிக்கப்படும் மருந்து வகைகள் அப்படின்னு அர்த்தம். ஏலத்தை ஏலத்தை ஆதியாக கொண்டு, இப்படி போடுறேன், ஏலத்தை ஆதியாக கொண்டு ஆரம்பிக்கும், அதை தொடர்ந்து வர்ற ஆறு மருந்து வகைகளை வந்து குறிப்பிடும் நூல் அப்படிங்கிறது தான் ஏலாதி. ஏலத்தை ஆதியாக கொண்டு ஆரம்பிக்கும் ஆறு மருந்துகள் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். அதான் ஏலாதி. இது எப்படி மிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஏலம் இது ஒரு ரேஷியோ, அடுத்து வர்ற லவங்கம் ரெண்டு ரேஷியோ இருக்கிற மாதிரி, சிறுநாகப்பூ மூணு ரேஷியோ, சுக்கு நாலு ரேஷியோ, மிளகு அஞ்சு அஞ்சு ரேஷியோ, திப்பிலி ஆறு ரேஷியோ இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணுவாங்க.
இதுக்கு பேரு தான் இந்த ஏலாதிங்கிற சூரணம். ஒன்று is to two is to three is to four is to five is to six அப்படின்னு இந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ண மட்டும். ஏன்னா ஒவ்வொரு சூரணத்துக்குமே ரேஷியோ இருக்கு. அந்த படி இந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் இதை வரிசையாக சொல்லுவாங்க இதே ஆர்டர்ல. நான் மாற்றி சொன்னா கூட இதை நாலு ரேஷியோவும் இதை மூணு ரேஷியோவும் போட்டுருவோம், அப்போ தப்பாயிரும். அதனால ஏலத்தை முதலாக கொண்ட ஏலக்காய் ஒரு பங்கு தான் இருக்கணும். அடுத்தது அப்படி அப்படியே அடுத்தடுத்தது வரிசையா வரும். இந்த மாதிரி ரேஷியோல எடுத்து கலந்து செய்யப்பட்ட ஒரு சூரணம் தான் ஏலாதி. அந்த மாதிரி பாருங்க, அதே மாதிரி இந்நூலில் உள்ள பாடல்கள் ஒவ்வொன்றும் அதன் கருப்பொருள் தொடர்பில் ஆறு நீதிகளை கூறி மக்கள் ஒழுக்க குறைவுக்கு மருந்தாவதால், ஒழுக்க குறைவு அதுக்கு மருந்தா மாறுது. இந்நூலுக்கும் ஏலாதி என பெயர் ஏற்றப்பட்டது. இதுல அதே மாதிரி ஆறு கருத்துக்கள் சொல்றதுனால இதுக்கு ஏலாதின்னு பேர் வச்சுட்டாங்க. புரியுதா? இப்ப பெயர் காரணம் தெரியுதா? ஏல் ஆதி அப்படின்னா ஏலம் பிளஸ் ஆதி அப்படிங்கிறது தான் அதோடது. ஏலத்தை ஆதியாக கொண்டு தொடங்கும் ஆறு மருந்துகள் அந்த ரேஷியோ படி மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு சூரணமா இருந்தது அந்த காலத்துல. இதே மாதிரி ஆறு கருத்துக்கள் இருக்கிறதுனால இந்த நூலுக்கும் ஏலாதி அப்படின்னு பேர் வந்துச்சு. இப்போ ம பதினெண் கீழ்கணக்கு நூல்ல மொத்தம் மருந்து நூல்கள் வந்து மூணு. அதுல ஃபர்ஸ்ட் முதல் மருந்து நூல் எதுன்னு கேட்டா திரிகடிகம்னு சொல்லணும் நீங்க. திரிகடுகம். ரெண்டாவது மருந்து நூல் சிறுபஞ்ச மூலம், பதினெண் கீழ்கணக்கு நூல்ல சொல்றேன் நான். மூன்றாவது மருந்து நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அதுதான் ஏலாதி. புரியுதா? நீங்க இந்த மாதிரி கொஸ்டினே கேட்பாங்கப்பா. முதல் மருந்து நூல் எது? பதினெண் கீழ்கணக்கு நூலில் உள்ள இரண்டாவது மருந்து நூல் எது? மூன்றாவது மருந்து நூலாக கருதப்படுவது எது அப்படின்னு கேட்பாங்க. நீங்க இந்த ஆர்டரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் சிலபஸ்ல கொடுக்கல, உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுக்கல, நடத்தும் போது சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதனால இந்த மாதிரி அதுக்காக தான் நான் சொல்றேன், வீடியோவை பார்த்துட்டு நீங்க நோட் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ இதுல இதுல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, பிடிஎஃப்ல இது இல்லை, இந்த கொஸ்டின் உங்களுக்கு வந்துருது. அப்போ ஒரு மார்க் போயிடும் இல்லையா? அந்த ஒரு மார்க்ல ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் குரூப் ஃபோர்ல எல்லாம் ஒரு மார்க்ல பத்தாயிரம் பேர் நம்மளை தாண்டி போயிருவாங்க. போஸ்டிங்கே வருஷத்துக்கு ஏழாயிரம் தான் போடுறாங்க. அந்த ஒரு மார்க்ல போஸ்டிங் போயிடும் நம்மளுக்கு. இதெல்லாம் தெரியறதுனால தான் நான் சொல்றேன், கொடுத்தும் பிரயோஜனம் இல்லாம ஆஹ் ஃபாலோ பண்றவங்க நீங்க வந்து இதாயிடக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் சொல்றேன். ஓகே, நெக்ஸ்ட் நூல் குறிப்பு. நூல் குறிப்பு பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான ஒரு நீதி நூல் தான் இது. ஏற்கனவே நான் சொன்னேன், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல பதினெட்டு நூல்கள் இருக்கும். அந்த பதினெட்டு நூல்களும் அறக்கருத்துக்களை சொல்றனால அந்த பதினெட்டுமே நீதி நூல்களாக கொள்ளப்படும். இப்ப பார்த்த எல்லாமே இதுவரைக்கும் சிலபஸ்ல கொடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே, ஈவன் திருக்குறள்ல இருந்து எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல் தான், நீதி நூல்கள் தான்.
அடுத்தது, இது கிபி நூறு முதல் ஐநூறு வரையிலான சங்க காலத்திற்கு பிந்தைய காலத்தை சேர்ந்தது. ஒரு சில பேர் நான்காம் நூற்றாண்டுன்றாங்க, ஒரு சில பேர் ஐந்தாம் நூற்றாண்டுன்றாங்க. அதனால இதுல பெருசா தெளிவான விளக்கம் இல்லை. நீங்க வந்து இதையும் எழுதிக்கோங்க, பக்கத்துல நாலு இல்ல அஞ்சு அப்படின்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன்ல இருக்கிறத பொறுத்து நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது வெண்பாக்களால் அமைந்த நூல். இது ஒவ்வொரு கவிதையிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தின் ஆறு மதிப்புகளை பற்றி நான்கு வரியில் கூறுகிறது. ஆறு விஷயத்த நாலே லைன்ல சொல்லி முடிச்சிருவாங்க. அப்ப லைன்ஸ் ஃபோர் இருக்கும், ஆனா அதுல இருக்கிற கான்செப்ட் ஆறு இருக்கும். மருந்து பெயர் பெற்ற கீழ்கணக்கு நூல்களுள் பாருங்க, மூன்று நூல் இது மூன்றாவது ஆகும். மூன்றாவது ஆகும்னா தேர்ட் ஒன் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் மூணு நூல், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மூன்று, மூன்று நூல் மூணு இருக்கு. அதுல இது மூன்றாவது அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். நெக்ஸ்ட் பாருங்க, இந்நூல் எண்பத்தி ரெண்டு பாடல்களை கொண்டுள்ளது. சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் ஆகிய இரு பாடல்களும் இதில் அடங்கும். இப்ப இதுல மறைமுகமா ரெண்டு அர்த்தம் இருக்கு. சிறப்பு பாயிரமும் தற்சிறப்பு பாயிரமும் சேர்த்து எண்பத்தி ரெண்டு பாடல்கள் அப்படின்னா, இதுல இந்த சிறப்பு பாயிரம் தற்சிறப்பு பாயிரம் தான் கடவுள் வாழ்த்து. இந்த ரெண்டும் இல்லாம, கடவுள் வாழ்த்து இல்லாம ஏலாதியில மொத்தம் எத்தனை பாடல்கள்னு கேட்டா நீங்க எண்பது பாடல்கள்னு தான் சொல்லணும். இதையும் நீங்க உங்க பிடிஎஃப்ல நோட் பண்ணிக்கோங்க. கடவுள் வாழ்த்து இல்லாம, இல்ல தற்சிறப்பு பாயிரம் சிறப்பு பாயிரம் நீங்களாக ஏலாதியில் மொத்தம் எத்தனை பாடல்கள்னு கேட்டா எண்பது. இது ரெண்டையும் சேர்த்தா எண்பத்தி ரெண்டு. அடுத்தது, இந்நூலும் மகடு முன்னிலை அமைப்பை கொண்டது. இந்நூலும் அப்படின்னு வந்துருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நூல்லையும் இதே மாதிரி மகடு முன்னிலைன்னு வந்திருக்கு. நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எதுல பார்த்தோம்? சிறுபஞ்ச மூலம்ல வர்ற காரியாசான் எழுதின நூல்லையும் இதே மாதிரி தான் வரும் மகடு முன்னிலை. ஒரு பெண்ணை வந்து விழித்து கூ விழித்து அப்படின்னா அழைக்கிறது, அழைத்து அவங்களுக்கு ஒரு கருத்தை சொல்ற மாதிரி எழுதுறதுக்கு பேரு தான் இந்த மகடு முன்னிலை. அதே அமைப்புல தான் இந்த நூலும் அமைக்கப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த ஏலாதிக்கும் சிறுபஞ்ச மூலத்துக்கும் கனெக்ஷன் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே கிளாஸ்மேட்ஸ், ஓகேவா? ஒரே வேவ் லென்த்ல இருந்ததுனால கொஞ்சம் ஒரே மாதிரி வந்து எழுதியிருப்பாங்க. அடுத்தது, சமண சமயத்திற்குரிய சிறந்த அறநெறிகளாகிய கொல்லாமை, கல்லாமை, பொய்யாமை முதலியவற்றையும் காமம், கல் ஆகியவற்றையும் நீக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி கூறுகிறது. அப்ப இது எதை வந்து வலியுறுத்துது? சமண சமயத்திற்கான கொள்கைகளை வந்து அதிகமா வலியுறுத்தி கூறுது. அதனால கண்டிப்பா வந்து ஆசிரியர் சமண சமயத்தை சேர்ந்தவரா இருக்கலாம் அப்படின்றதுதான் ஆசிரியர் குறிப்புல கொடுத்திருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியுது.
அடுத்தது இல்லறம் துறவரம் ஆகிய நெறிகளையும் விளக்கு. இல்லறத்தை பத்தியும் சொல்லுது, துறவரத்தை பத்தியும் சொல்லுது. சமண சமய நூலாக இருந்தாலும் இதில் கூறப்பட்டுள்ள அறநெறிகள் அனைவருக்கும் பொதுவான பொதுமை நெறிகளாக அமைந்துள்ளமை இதன் சிறப்பு எனலாம். இது ஒரு சமண நூல் தான். ஆனா அந்த கருத்து சமண கருத்துக்களோட மட்டும்தான் ஒத்து போகுதா, அவங்களுக்கு மட்டும்தான் அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. இதை எப்படி திருக்குறள் வந்து உலக பொதுமறை மாதிரி இதுவும் உலகத்துல இருக்க எல்லாருக்கும் பொதுவான நெறிகளை சொல்ற விதமா தான் இந்த நூல் வந்து எழுதப்பட்டிருக்கு. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்பு, இந்த நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்னா கனி மேதாவியார். நீங்க அடிக்கடி இவரை ஸ்கூல் புக்ல படிக்கும்போது கேள்விப்பட்டிருப்பீங்க. கனி மேதாவியார். இவரை வந்து கனி மேதையார் அப்படின்னு சொல்லுவாங்க. கனி மேதாவியார்னாலும் இவர் தான், கனி மேதையார்னு ஒண்ணுதான். மேதை மேதாவி எல்லாம் ஒரே மீனிங் தானே. அது வந்து அவரை சிறப்பித்து சொல்றதுக்காக வந்த பேர் தான் அது. அறிவாளி அப்படின்னு சொல்ற மாதிரி, ஜீனியஸ் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை. இப்ப மேதாவினாலும் அவர் தான், மேதையினாலும் அவர் தான். கணித மேதை என்னும் தொடரினை கொண்டு இவரை கனி மேதாவின்னு என்ன அர்த்தம்? கணிதத்துல மேதாவி, மேக்ஸ்ல ஜீனியஸ் அப்படிங்கிறது தான் இந்த கனி மேதாவியார்ன்ற பேரே. அப்ப எதை வச்சு இந்த பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல இவர் என்ன ராமானுஜம் மாதிரி அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிக்கிருந்தாரா? கிடையாது. ஜோதிடத்தில் வல்லவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. காலங்களை கணிக்கிறவங்க தான் அந்த காலத்துல கணித மேதாவிகள். காலங்களை கணிக்கிறவங்கள நம்ம ஜோதிடம் ஜோதிடம் படிக்கிறவங்கன்னு சொல்றோம். அந்த கா ஜோதிடத்துல வல்லவரா இவர் இருந்திருக்கலாம், அதனாலதான் இவருக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே இன்னொரு நூல் இருக்கு, திணைமாலை நூற்று ஐம்பது அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கு. அந்த நூலையும் எழுதினவர் கனிமேதாவியார் தான். அப்ப கனிமேதாவியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லயே ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. ஒன்னு ஏலாதி, இன்னொரு திணைமாலை நூற்றி ஐம்பது. இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. நம்ம டக்குன்னு ஏலாதி கனிமேதையாவை ஏலாதின்னே படிச்சுட்டு போயிடுவோம். திணைமாலை நூற்றி ஐம்பதையும் சேர்த்தே தான் நீங்க எப்பயும் படிக்கணும். அடுத்தது நூலின் முதற்கண் அருக கடவுளுக்கு இவர் வாழ்த்து கூறியுள்ளமையினாலும் நூலுள் நூலுக்கு உள்ள சமண சமயத்தின் சிறப்பு அறங்கள் சுட்டப்பெறுதலினாலும் இவரை சமண சமயத்தவர் என கொள்ளலாம். கடவுளை வந்து அருக கடவுளுக்கு வந்து வாழ்த்து கூறி ஆரம்பிச்சிருக்காரு. அது மாதிரி நிறைய சமண சமய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அதனால சமண சமயத்தை சேர்ந்தவரா இருக்கலாம். அதே மாதிரி வடமொழி புலமை மிக்கவர். வடமொழினா என்னது? ஹிந்தி கிடையாது, சமஸ்கிருதம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சமஸ்கிருதத்துல புலமை பெற்றவர் இவரு.
இதான் ஆசிரியர் குறிப்பு. நூல் குறிப்பு பார்த்தாச்சு, ஆசிரியர் குறிப்பு பார்த்தாச்சு. அடுத்தது பாடப்பகுதி. பாடப்பகுதியில இது இருக்கா அப்படின்னா ஆமா இருக்கு. எதுலன்னா ஓல்டு புக்ல இருக்கு. டென்த்து ஓல்டு புக்ல முதல் இயல்லே இருக்கும். இயல் ஒன்னுலயே இருக்கு ஏலாதி அப்படிங்கிற ஒரு பாடல். புது புக்ல கிடையாது. உங்களுக்கு சாம்பிளுக்கு இந்த பாடலை நான் நடத்தி காமிச்சிடறேன் பாருங்க. ஏலாதி. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. எழுதுனது வந்து கனி மேதாவியார். இது ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் பார்க்கலாம் நம்ம. வணங்கி வழியொழுகி அப்படின்னா வணங்கி, வணங்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பிறருக்கு பணிந்து. கீழே பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. வணங்கி பிறருக்கு பணிந்து, வழி ஒழுகி நல்வழியில் நடந்து, மாண்டார் சொல். மாண்டார்னா மாண்டவர்கள், இறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த இடத்துல மாண்டார் சொல் கிடையாது, அந்த மாண்டார் இல்லை, இறந்தவர் கிடையாது. மாண்புடைய சான்றோர் தான் மாண்டார் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ இந்த மாண்புடைய சான்றோர்களோட அறிவுரைகளை பின்பற்றியும் மாண்டார் சொல். அடுத்தது நுணங்கி நூல். நுணங்கின நுணங்கின நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும். நுணங்கிய நூல் நோக்கி, நோக்கினா ஆராயிறது, சும்மா பாக்குறது கிடையாது. நுணங்கியன ரொம்ப மைன்யூட்டா நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியிலா மன்னன் இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான். இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வாழ்ற ஒரு மன்னன் இந்த உலகமோ இந்த இனி வர்ற காலத்துல வர்ற நூல்கள் ஹிஸ்டரியில அவன் பேர் இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்படி சொல்றாங்க. நூல்கள் எல்லாம் போற்றும்படி எல்லா நூல்கள்லையும் சான்றோன்னா எப்படி இருக்கணும், மன்னன்னா எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கோம், அதுபடி அவன் வாழ்வான். இப்ப மொத்தம் இதுல கருத்துன்னு பார்த்தோம்னா பிறருக்கு பணிந்து நல்வழியில் நடந்து சொல் கேட்டு நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்து அதை நவிலும் வண்ணம் பைய பழியில்லாம வாழ்ந்து இருக்கிறவங்க வந்து போற்றும்படி வாழ்வான். ஆறு விஷயங்கள் வந்துட்டு தான் ஆறு கருத்துக்களை சொல்றதுக்கு. அதனால இது ஒரு ஏலாதி நூல். இப்ப சொல்லும் பொருளும் பாருங்க. வணங்கி அப்படின்னா பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நுணங்கியனா நுணங்கிய நூல், நுண்ணறிவு நூல்கள்.
நுணங்கிய அப்படின்னா மைன்யூட்டான அப்படின்றது தான் மீனிங். வெறும் நுணங்கியன்னு மட்டும் கூட கேட்கலாம். நோக்கி அப்படின்னா ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு நூல் நோக்கி, நூலை நோக்கி, நூலை ஆராய்ந்து, நூல்களை ஆராய்ந்து. ஐ வருது, ஐ வர்றதுனால இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன், பழியில்லா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். த அப்படிங்கிற வார்த்தை மறைஞ்சு வந்தா அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட, அதாவது பழியில்லாத மன்னன்றதுக்கு பதிலாக பழியில்லா அப்படின்னு முடியுது இல்லையா? தன்ற வார்த்தை மறைஞ்சு ஈறு கெட்டு போயிருக்கு, அதனால ஈறுகட்ட எதிர்மறை, எதிர்மறை வார்த்தையில வந்திருக்கனால எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது இதுல இருக்கிற ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் பார்த்துடலாம். பிரித்தெழுதுதல் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு சேர்த்து எழுத பிரித்தெழுதுதல் இருக்கு இல்லையா, அப்ப நம்ம இதை பார்த்துக்கிறது நல்லது. வலி ஒழுகி அப்படின்னா வலி கூட்டல் ஒழுகி அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? ஆசிரியர் குறிப்பு. ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியார். இவருக்கு கனி மேதையர் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. இவர் சமண சமயத்தவர் சமயத்தவர் என்பர். இவர் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். இவர் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் திணைமாலை நூற்றி ஐம்பது என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். ஐந்தாம் நூற்றாண்டுன்னு புக்ல கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க வந்து ஆப்ஷன்ல ஐந்துன்னு இருந்துச்சுன்னா தாராளமா போட்டுருங்க. அது இல்லாம வேற ஏதாவது கொடுத்துருந்தா மட்டும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஐந்துன்னு போடுங்க, இல்ல நாலுன்னு போடுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் ஐந்தாம் நூற்றாண்டை அந்த நானூறு பீரியட்ல வர்றதெல்லாம் ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அதை நாலாம் நூற்றாண்டுன்னே போட்டுருவாங்க. அப்படி கூட மிஸ்டேக்ஸ் வரலாம். அதனால நீங்க நாலு இல்ல அஞ்சு அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நூல் குறிப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஏலாதியும் ஒன்று. இந்நூல் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தி ஓரு வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஆக்சுவலா எண்பத்தி ரெண்டு. சரியா? நான்கு அடிகளில் ஆறு கருத்து அறக்கருத்துக்களை இந்நூல் நவில்கிறது. இந்நூல் தமிழருக்கு அருமருந்து போன்றது. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றினால் ஆன மருந்து பொருளுக்கு ஏலாதி என்று பெயர். இம்மருந்து உண்ணுபவரின் உடல் பிணியை போக்கும். அதுபோல இந்நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். இந்நூலின் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அது தேவையில்லை. எண்பத்தி ஓரு வெண்பாக்கள். ஒரு சில பாருங்க, இதுல சிறப்பு பாயிரம் தற்சிறப்பு பாயிரம் ரெண்டையும் ஒரே கடவுள் வாழ்த்து பாடலாக ஃப்ரேம் பண்ணி ஒரு சில பேர் எண்பத்தொன்னுன்னுவாங்க. அது வந்து தனித்தனியா ரெண்டு பாடலா கெஸ் பண்ணி எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இந்த கடவுள் வாழ்த்தவே நீக்கிட்டோம்னா வெறும் பாடல்கள் எண்பதுன்றதை மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தேர்வு நோக்கில். தேர்வு நோக்கில்ல பாருங்க, ஏலாதியில் கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்கள் உள்ளன? இப்ப நான் சொன்னேன், அதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினாவே இருக்கு. ஆஹ் எத்தனை பாடல்கள் இருக்கு? கடவுள் வாழ்த்து நீங்களாகன்ட்டாங்க. அப்பதான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ இது இல்லைன்ட்டாலே எண்பது தான் ஆன்சர். நெக்ஸ்ட், ஏலாதி ஆசிரியருடன் பயின்ற ஒரு சாலை மாணவர் யார்? இது நம்ம மேல படிக்கவே இல்லையா மேடம், என்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி சிறுபஞ்ச மூலம் படிச்சிருந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மதுரை மாக்காயனார் கிட்ட இவர் வந்து ஆசிரியர். மதுரை மாக்கனா மாக்காயனார் கிட்ட படிச்ச ரெண்டு பேர் தான் இந்த ஏலாதியோட ஆசிரியர் கனிமேதாவியாரும் சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் காரியாசானும். இவங்க ரெண்டு பேரும் தான் கிளாஸ்மேட்ஸ். ஓகேவா? இதை நான் வந்து போன பிடிஎஃப்லயே சொல்லியிருப்பேன். அதனால அதுவும் இது லிங்க்ன்றதுனால நான் இங்கேயும் ஒரு வாட்டி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக கேட்டிருக்கேன். அப்போ இதோட ஆன்சர் என்ன மேடம் அப்படின்னா காரியாசான் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ரெண்டு பேருமே ஏலாதி அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் கனிமேதாவியார், அவர் வந்து காரியாசான், சிறுபஞ்ச மூலம் எழுதின காரியாசானோட ஒரு சாலை மாணவர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஏலாதி என்னும் பெயர் எந்த மருந்தின் அடியொற்றி வைக்கப்பட்டது? ஏலாதின்ற பேரு எந்த மருந்துல இருந்து வச்சுச்சு? இப்ப சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே அதுல இருக்கிறது தான். ஆனா இந்த பேர் எதனால வந்துச்சு அப்படின்னா ஏலத்தை ஆதியாக கொண்டு அப்படின்னு வந்ததுனாலதான் ஏலம் ஆதி ஏலாதின்னு வந்துச்சு. அதனால இந்த மாதிரி எதை எந்த மருந்தோட அடியொற்றி இந்த பேர் வந்துச்சுன்னு கேட்டா ஏலம் நோட்டு தான் நீங்க போடணும். இதுக்குள்ளதான சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாம் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. இந்த பேர் வந்தது ஏலத்தை ஆதியாக கொண்டு தொடங்கும் அடுத்த ஆறு மருந்துகள் அப்படிங்கிற மீனிங். ஃபோர்த் கொஸ்டின், கனி மேதாவியார் எழுதிய மற்றொரு நூலின் பெயர் என்ன? இப்பதான் சொன்னேன் நானு, திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற பதினெண் கீழ்கணக்கு நூல்ல இருக்க இன்னொரு ஒரு நூல் தான் இவர் எழுதுனது. லாஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். ஃபிஃப்த் கொஸ்டின், மாண்டார் என்னும் இன்னும் இல்லை என்னும் மாண்டார் என்னும் சொல்லின் பொருள் யாது? மாண்டார் என்னும் சொல்லின் பொருள் நான் சொன்னேன். ஏன்னா நம்ம இதை படிக்காதவங்க கண்டிப்பா மாண்டவர் அப்படின்னா இறந்தவர்னு தான் நினைப்பாங்க. இறந்தவர் கிடையாது, மாண்புடைய சான்றோர் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இவ்வளவுதான்ப்பா ஏலாதி முடிஞ்சது. எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நீங்க வந்து ஒன்ஸ் அதுல போய் வெரிஃபை பண்ணுங்க. நீங்க சும்மா பாட புத்தகத்துல மட்டுமோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல ஏலாதினா ஒரு பத்து பாயிண்ட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மொத்தத்துக்கே ஒரு அஞ்சு பாயிண்ட் எட்டு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் படிச்சுட்டு நான் படிச்சிட்டேன் அப்படின்னு போக வேண்டாம். ஏன்னா எதை வேணாலும் கேட்கலாம். அப்படின்னும் போது நம்ம எல்லாத்த விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எப்பயுமே ப்ரிப்பேர் பண்றது தான் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you. Bye.